வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ஜீவா டுடே தொடர்ந்து வலியுறுத்துகிற அம்சங்கள் என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். சமூக நீதி, சாதி ஒழிப்பு, சாதி வாரி இடஒதுக்கீடு, உள் இடஒதுக்கீடு விவகாரங்கள், மொழி உரிமை, மாநில சுயாட்சி, இதெல்லாம் ஜீவா டுடே பார்க்கின்ற பார்வையாளர்களுக்கு நாம் தொடர்ச்சியாக ஆதாரங்களுடன் வரலாற்று பூர்வமாக சமூக பார்வையுடன் தொடர்ச்சியாக இது ஒரு அரசியல் எழுச்சி பெற வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக அதை பரப்புரையாகவே ஜீவா டுடே செஞ்சுட்டு வருது. அன்றாடம் நடைபெறுகின்ற நிகழ்வுகளின் அடிப்படையில் நாம் எப்படி இதை மாநில சுயாட்சியோடு பார்க்கணும், சமூக நீதி கண்ணோட்டத்தில் இதை எப்படி அணுகணும்னு தொடர்ந்து பார்த்து வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஜீவா டுடேயினுடைய அந்த மிக முதன்மையான சப்ஜெக்டாக இருக்கக்கூடிய அந்த சாதி வாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற விஷயத்தை ஏற்கனவே nitishkumar, கர்நாடகா இவங்கெல்லாம் அது குறித்து பேசியிருக்கிறாங்க, அவங்க மாநிலத்தில் நிறைவேற்றியிருக்கிறாங்க. இந்த நிலையில் இந்தியா முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்ற குரல் மீண்டும் ஒரு முறை தமிழ்நாட்டிலிருந்து அழுத்தமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நேற்று முதலமைச்சர் stalin அவர்கள் அதை குறிப்பிட்டிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு அவங்க பதில் சொல்லும் விதமாக, சாதிவாரி கணக்கெடுப்புக்கு திமுக ஆதரவான கட்சி தான், நீங்கள் கூட்டணி வகிக்கின்ற பாரதிய ஜனதா அதற்கு ஆதரவான கட்சியா அப்படிங்கிறத நீங்கள் தெளிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க மீண்டும் மீண்டும் அதை ஏதோ மாநில அரசை நோக்கி கேட்டிருக்கிறாங்க. ஆனால் நமக்கு இப்போ மாநில அரசு திமுக வர்சஸ் பாமக சண்டை என்பது நாம் பேசப்பட வேண்டிய அரசியல் அல்ல, அதெல்லாம் மடைமாற்றுகின்ற அரசியல். நமக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்பதுதான் நாம் விவாதிக்க வேண்டிய அரசியல். சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் எடுக்கும்போது தான் பல பிரச்சனைகள் தீர்க்கும். Modi அவர்களுடைய அந்த 3.0 ஆட்சியில் நாயுடு, நிதிஷ் ரெண்டு பேர் கையில் தான் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் சொன்னாலுமே, சந்திரபாபுவும் சரி நிதிஷும் சரி Modi கிட்ட சரண்டராக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம், ஒரு பார்வை எல்லாரிடம் வர ஆரம்பிச்சிருச்சு. முதல்லாம் கூட நாயுடு மிரட்டிடுவார் அப்படி, நிதிஷ் கண்ணில் விரல விட்டு ஆட்டிடுவாருன்னாங்க. பட்டு அவங்களுக்குள்ள வேற ஏதோ ஒப்பந்தமா என்னன்னு தெரியல, அவர் அமைதியாக தான் இருக்கார். அமைச்சரவையிலேருந்து எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு தான் இருக்காங்க ரெண்டு பேரும். பாஜக தான் நினைத்ததையெல்லாம் பெற்றுக்கொண்டு தான் இருக்கிறார்கள், அதுதான் உண்மை. சரி, இது சபாநாயகர் எப்படி கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்த கட்ட அரசியல் நகரலாம். ஆனால் இருந்தாலும் அமைச்சரவை போன்ற பல்வேறு விஷயங்களில் நிதிஷ் விட்டு கொடுத்திருந்தாலும் சாதிவாரி கணக்கெடுப்பில் உறுதியாக இருக்கிறார் அப்படிங்கிற விஷயம் வந்து பலமுறை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிறது அவர்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு. அது வந்து இப்போ எப்படி திமுகவுக்கு ஒரு இந்திய எதிர்ப்பு கொள்கையோ, திராவிட கட்சிகள்னா மொழிக் கொள்கை, இருமொழி கொள்கை, சமூக நீதி, 69% இதெல்லாம் வந்து திராவிட கட்சிகளினுடைய ஒரு அடிப்படை விஷயம். இதை வந்து அதிமுக, திமுக அப்படின்னு யார் மாறி வந்தாலும் இந்த அடிப்படையை மாற்ற மாட்டாங்க. இது வந்து அந்த அந்த கட்சியினுடைய அடையாளமான அடிமானமான கொள்கைகள். அந்த அடிப்படையில் அங்கே nitishkumar கட்சி என்ன இருந்தாலும் அவர் ஜெயபிரகாஷ் நாராயணன் மாணவன், பாஜகவோட கூட்டணி வச்சாலும். ஸோ அடிப்படையில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, இடஒதுக்கீடு, ரிசர்வேஷன் இதில் பாரதிய ஜனதா கை வச்சா அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அந்த மிரட்டல் வந்து இருக்கும். அந்த ரயில்வே துறையை பீகாருக்கு கேளுங்க அப்படின்னு அவர் மிரட்டுவார், லாபி பண்ணுவார்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அதில் அவர் பண்ணலை. ஆனால் கண்டிப்பாக சாதிவாரி கணக்கெடுப்பு, அக்னிபத்தை நீக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் விட்டு கொடுக்க மாட்டார். அந்த விதத்தில் நிதிஷ் சாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியா முழுவதும் எடுக்க வேண்டும்ங்கிற கோரிக்கையில் உறுதியாக இருக்கிறார். அந்த வகையில் தமிழ்நாடு முதலமைச்சரும் உறுதியாக இருக்கிறார். தமிழ்நாடு திமுக, தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் எல்லோருமே இந்த கொள்கையில் வந்து உடன்பாடு உடையவர்கள். அனைத்து சாதியினருக்கும் அவர்கள் எண்ணிக்கைக்கேற்ப உரிய பிரதிநிதித்துவம் அளிக்க வேண்டும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டினுடைய எல்லா அரசியல் கட்சியினுடைய கொள்கை. பாரதிய ஜனதாவை தவிர காங்கிரஸ் கூட ஏற்றுக்கும். ராகுல் காந்தியே சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு சொல்லிட்டார். ஸோ இடதுசாரிகளை ஏற்றுக்கொள்வாங்க, இதே சாதி மறுக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். அவங்களும் முதன்மை கொள்கை இல்லைனாலும் இந்த அடிப்படையில் இந்த இடஒதுக்கீடு, சாதிவாரி இடஒதுக்கீடு அவர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். அப்போ பாரதிய ஜனதாங்கிற கட்சியை தவிர்த்து யாருமே இதை விமர்சனம் பண்ணல. விமர்சனங்கிறத விட இது வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. Modi தான் சாதிவாரி கணக்கெடுப்பு வரக்கூடாது, அது வந்து இந்துக்களை சாதியாக பிரித்து விடுங்கிற மாதிரி ஏதோ வித்தியாசமான கருத்துக்கள்லாம் அவர் பதிவு செய்து கொண்டிருந்தார். ஆனால் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமாக தான் சமூக நீதிக்கான திறவுகோல் அப்படிங்கிறது தான் அடிப்படை. இதுதான் நீதி கட்சி காலத்திலிருந்து வகுப்பாரி உரிமை அன்றைய பத்திரப்பதிவுத்துறை அமைச்சராக இருந்த முத்தையா முதலியார் கொண்டு வந்ததிலிருந்து தொடர்ச்சியாக வகுப்பாரி உரிமைங்கிறது சென்னை மாகாணத்தில் இருந்திருக்கு. சுதந்திரத்துக்கு முன்பு வரை இந்த அமைப்பு தான் இருந்திருக்கு. அதை ஒழிச்சிட்டு தான் இவங்க பிசி, எம்பிசி, எஸ்சிங்கிற கேட்டகரியை கொண்டு வந்திருக்கிறாங்க. முதலில் வகுப்புவாரி உரிமை கேட்டகரி தான் தொகுப்பு தொகுப்பாக Brahmins, non Brahmin forward class, non Brahmin backward class, schedule caste, Anglo Indian, Muslims அப்படின்னு தொகுப்பாக அந்தந்த எந்த மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ளே இருக்காங்களோ அதுக்குள்ளே அவர்கள் போட்டி போடணும். இப்போ இன்றைக்கி பாருங்கள், எம்பிசியில் என்ன சொல்கிறாங்க, வன்னியர்கள் வந்து பெரும்பான்மையாக இருக்கும். ஆனால் பிற சின்ன சின்ன சமூகங்கள், சில தெலுங்கு பேசுகிற சமூகங்கள், சின்ன சின்ன சமூகங்கள்லாம் எங்கே இடஒதுக்கீடு எடுத்துக்குது, ஸோ எங்களை 20க்குள்ளே போட்டி போட முடியல, தனியாக கொடுங்கன்னு அவங்க கேட்குறாங்க. டிஎன்டி அங்கே எம்பிசி தென் தமிழகமாக அங்கிட்ட பொதுவாக வந்து டிஎன்டி 68 சமூகங்கள் எங்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுத்துருங்க. அவங்க அடுத்தவங்க இடஒதுக்கீடை பறிக்கலை, தங்களுக்கான உரிமையை கேட்குறாங்க. நல்லா கவனிச்சு பாருங்கள். டிஎன்டிங்கிற அந்த போர்க்குடியாக நாங்கள் வந்து குற்றப்பழங்குடியினராக பிரிட்டிஷ் காலத்தில் எங்களுக்கு அடையாளப்படுத்தி நாங்கள் வந்திருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து டிஎன்டி டிநோட்டிஃபைடு ட்ரைப்ஸ்ன்னு சொல்லி நான் அந்த 68க்குள்ளே எங்களுக்கு இடஒதுக்கீடு தந்துருங்க, எங்களை தனி தொகுப்பாக்கிருங்க, எங்களுக்குள்ளே போட்டி கிடையாது. அப்புறம் டிஎன்டின்னு எங்களை பிசி பிற சமூகங்களுடன், பிற்படுத்தப்பட்ட பிற சமூகங்களுடன் எங்களை போட்டி போட வைக்காதீங்க, தனியாக கொடுத்துருங்க அப்படிங்கிற அந்த போராட்டம் வேறு இருக்குது. அப்போ வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடு போராட்டம் தனியாக, டிஎன்டி மக்கள் தனியாக ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. ஏற்கனவே எங்களால் தேவேந்திரருடையும் ஆதி திராவிடருடையும் போட்டி போட முடியலன்னு பட்டியல் சமூகத்தில் அருந்ததியர்கள் தனியாக வாங்கியிருக்காங்க. அவர்கள் அந்த இடஒதுக்கீடை அவர்கள் பலன் பெற்று கொண்டு இருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் எங்களால் பிசிக்குள்ளே போட்டி போட முடியல, மற்ற பிசி சமூகங்களோடு ஒப்பிடும்போது சோசியலி எஜுகேஷனலி பேக்வேர்டாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு தனியாக கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறதுன்னு கோரிக்கை வைத்து அது கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்தில் கொடுத்து அவர்கள் பிசிக்குள்ளே இருக்கிறாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன், இது மாதிரி பல சமூகங்கள் இன்னும் போராடிக்கிட்டு இருக்கு. இப்போ குயவர்னு ஒரு சமுதாய மக்கள் இருக்கிறாங்க. அந்த சமூக மக்களுக்கு வந்து சில சமூகங்கள் பெரும்பான்மையாக இருப்பாங்க. அதனால சில உரிமைகள் அதிகாரங்கள் கிடைச்சிரும். மாவட்ட செயலாளர் போஸ்ட் கிடைக்கும் அரசியல் கட்சியில்.
அந்த ஏரியாலே கொஞ்சம் தாட்டியமாக இருப்பாங்க, கொஞ்சம் மக்கள் தொகை இருக்கிறதுனால. சில சமூகங்கள் மைனாரிட்டியாக இருப்பாங்க, ரொம்ப மைனாரிட்டியாக இருப்பாங்க. ஆனால் பாருங்கள், எஜுகேஷன், படிப்பு, அதிகார வர்க்கம் இதில் ஃபுல்லாக தீர்மானிக்கிற இடத்துல இருப்பான். எம்எல்ஏ, எம்பியாக இருக்க மாட்டாங்க. ஆனால் முக்கியமான போஸ்ட்டு ஃபுல்லாக அவங்க இருப்பாங்க. ஆனால் மைனாரிட்டியாக தான் இருப்பாங்க. முக்கியமான போஸ்ட் இருக்கிறது மூலமாக அந்த சமூகம் வந்து கொஞ்சம் பலன் பெற்றும். ஆனால் இந்த குயவர் மாதிரியான சமுதாய மக்களுடைய நிலையெல்லாம் யோசித்து பாருங்கள். அந்த மண்பானை செய்யக்கூடிய மக்கள் பல பேர்லாம் அவர்களுக்கு பெரிய சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களும் எனக்கு இருக்கிற மாதிரி தெரியல. சரி, செக்ரட்டேரியட்டில் முக்கியமான பொறுப்பு, துணைவேந்தர் முக்கியமான பொறுப்பு, ஜட்ஜி இத்தனை பேர் இருக்கிறாங்கன்னா அதுவும் இல்லை. ஸோ எண்ணிக்கையும் குறைவாக இருக்கிறாங்க, அதிகாரமும் இல்லாமல் இருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன் இந்த குயவர் சமுதாயம். இது மாதிரி பல சமூகங்கள் இருக்கிறாங்க. இப்போ மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களாக வண்ணார் சமுதாய மக்கள், நாவிதர் சமுதாய மக்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையிலையும் எந்த ஊர்லேயும் அதிகம் இருக்க மாட்டாங்க, மெஜாரிட்டியாகவும் இருக்க மாட்டாங்க, அதிகாரம் படைத்தவர்களாகவும் இருக்க மாட்டாங்க. சில சமூகங்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் அதிகாரம் படைத்தவர்களாக இருப்பாங்க. இல்லை சமூக ரீதியாக எப்பா இவங்கெல்லாம் கொஞ்சம் அப்பர் காஸ்ட் அப்படிங்கிறப்ப இயல்பாகவே மரியாதை. ஊருக்குள்ளே ரெண்டு வீடு தான் இருக்கும், இருந்தாலும் அந்த ஊருக்கு அந்த ஜாதிக்கு ஒரு மரியாதை இருக்கும். ஏன்னா அவங்களாம் கொஞ்சம் உயர்ந்தவங்க, அப்பர் காஸ்ட் அப்படின்னு சில மைண்ட் செட்டோட கிராமங்கள் இருக்கும். ஸோ இப்படி எந்த அதிகாரமும் உரிமையும் பிறவி அதிகாரம் சொல்லக்கூடிய எதுவுமே கிடைக்காத சமூகங்கள் இன்னும் இருக்கிறாங்க. இந்த பிசி, எம்பிசி, எஸ்சி கான்செப்டுக்குள்ளேயே உரிமை கிடைக்காம பிசிலேயே ஒரு நல்ல ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் மட்டும் அந்த இடஒதுக்கீடு எடுத்துக்கிட்டு இதர ஒரு நூற்றுக்கணக்கான சமூகங்கள் அப்படியே நிற்கிறாங்க. எம்பிசிக்குள்ளேயே அந்த பிரச்சனை இருக்குது. அப்போ இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால்தான் என்ன இஷ்யூன்னு தெரியும். எடுத்து வாங்க, இந்தந்த சமூகங்களில் யார் யார் படிச்சிருக்கா, எத்தனை பேர் அரசு பணியில் இருக்கிறாங்க, எத்தனை பேர் மருத்துவர்களாக இருக்காங்க, எத்தனை பேர் அமெரிக்கா போயிருக்கிறாங்க, இல்லை தொழில் முனைவர்களாக ஏன் இந்த சமுதாயத்தில் இத்தனை பேர் வந்திருக்காங்க, இத்தனை பேர் ஏன் தொழில் முனைவராக வருவதற்கான வாய்ப்பே கிடைக்கல. எல்லாத்துக்கும் ஒரு சூழல் வாய்ப்பு அமையும். எல்லா சமூகத்துக்கும் ஒரே மாதிரி வாய்ப்பு வரும். சில சமூகங்களுக்கு நல்ல வியாபாரம் தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு வரும். சில சமூகங்கள் வறுமையில் இருந்தாலும் படிப்பு தொடர்பாக அவங்க உறவினர்கள் இவங்க ஏதாவது ஒரு பொறுப்பில் முக்கிய பொறுப்பில் இருப்பாங்க. ஒரு முறை வந்து ஒரு பூசாரி, ஒரு பார்ப்பன பூசாரி வந்து சொன்னார், என்னைய தொட்டுக்காதீங்க, முக்கியமான ஆட்கள்லாம் எங்கள் ஆளு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார்னு ஒரு வீடியோ வைரல் ஆச்சு ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி. அதோட அர்த்தம், நீங்கள் என்ன கோவிலில் ஒரு பூசாரி தானேன்னு பார்ப்பீங்க. அவங்களுக்கு தொடர்புகள் தலைமைச் செயலகத்தில் இருக்கும், டெல்லியில் இருக்கும், அவங்க ரிலேட்டிவ் அவங்களாம் அமெரிக்காவில் இருப்பாங்க. ஸோ நீங்கள் ஒரு சமூகத்தை நீங்கள் ஆய்வு செய்யும்போது எண்ணிக்கையில் சிறிய சமூகமாக, அதிகாரமிக்க சமூகமாக, பாரம்பரியமாக படிச்சுட்டு வந்து முக்கியமான வேலைகள் இருக்கிறவங்களா, இது எல்லாத்தையும் ஆய்வு செய்ய வேண்டிய தேவை இருக்குது. நீங்கள் பொத்தாம் பொதுவாக நீங்கள் என்ன நினைக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு இருக்குது, இவங்களுக்கெல்லாம் சலுகை இருக்குது, ஐயோ பாவம் இடஒதுக்கீடே இல்லாத சமூகம், இப்படி ஒரு பரப்புரையை பாலச்சந்தர், கமலஹாசன், மணிரத்னம், விசு மாதிரியான ஆட்கள் இந்த இடஒதுக்கீடு குறித்து பதிவு செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, பிராமின்ஸ் ஒருத்தர் கூட எம்எல்ஏ இல்லையே, எம்பியில் தமிழ்நாட்டில் ஒருத்தர் கூட இல்லையேங்கிறாங்க. அவங்க எம்எல்ஏ எம்பியா இல்லை, ஆனால் அதிகார வர்க்கத்தில் தீர்மானிக்கிற சக்தியாக இருக்கிறாங்க.
ஸோ இந்த மாதிரியான மேலோட்டமான பார்வை இடஒதுக்கீடு குறித்து பலருக்கும் இருக்கின்ற காரணத்தினால தான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து, வாங்கப்பா உங்கள் இடஒதுக்கீட்டில் எந்தெந்த சமூகம் பலன் பெற்றிருக்கிறது, அப்படியா இடஒதுக்கீடே இதுவரையும் வாங்காத சமூகம் இருக்கீங்களே, வாங்க உங்கள் இதில் எத்தனை பேங்க் ஆஃபீஸர் இருக்காங்க, எத்தனை தலைமைச் செயலர் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் அமெரிக்கா போயிருக்கிறாங்க, அதை எடுத்துருவோம், தரவுகளுடன் எடுப்போம். எடுத்து அவர்கள் அதில் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கும் அதில் இடஒதுக்கீடு எத்தனை, அவங்க எண்ணிக்கை எவ்வளோ இருக்காங்கன்னு பார்த்து கொடுக்கலாம். பிசிக்குள்ளே என்னென்ன சமூகங்கள் இதுவரையும் பிசிக்கான இடஒதுக்கீடை ஓரளவு பயன்படுத்தி இருக்கிறாங்க, சுத்தமாக அதை பயன்படுத்த முடியாத அளவுக்கு போட்டி போடாத அளவுக்கு என்னென்ன சமூகங்கள் இருக்கிறாங்க, அவர்களை வகைப்படுத்தி அவர்களுக்கு கொடுக்கலாம். பிராமின்ஸ் அல்லாத இதர உயர்த்தப்பட்ட சாதியினர், ஃபார்வர்டு கம்யூனிட்டிஸ்ல சைவ பிள்ளைமார், சைவ முதலியார், சைவ செட்டியார் போன்ற சமூகங்கள் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கிடையாது, ஃபார்வர்டு கம்யூனிட்டி ரிசர்வேஷன் கிடையாது. அதே சமயம் பிராமின்ஸுக்கான சோசியல் ஸ்டேட்டஸும் அவங்களுக்கு கிடையாது. ஆனால் அவங்க வந்து ஒரு அப்பர் காஸ்ட் தான், அவங்களுக்கு பேக்வர்டு கிளாஸ் கிடையாது. அவங்க சோசியலி எஜுகேஷனலி பேக்வர்டு கிளாஸ் கிடையாது, அவங்க அப்பர் காஸ்ட். அந்த மாதிரி சமூகங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்குது, எங்களுக்கும் தானே இடஒதுக்கீடு இல்லை, இடஒதுக்கீடு இல்லாமல் தானே நாங்களும் இருக்கோங்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அவர்களையும் இப்போ நம்ம ஆய்வு செஞ்சு எடுத்து அந்தந்த சமூகங்களில் எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, அவங்க எண்ணிக்கையில் எவ்வளோ இடஒதுக்கீடு அவங்களுக்கு கொடுக்கணும்னு அதுவும் கொடுத்துடலாம். அதான் நான் சொல்கிறேன், இந்த இடஒதுக்கீடு முறை யாரையும் பாதிக்காது, ஆனால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களை உயர்த்தி விடும். அதுதான் கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸ், சாதிவாரி இடஒதுக்கீடு. இதைத்தான் முத்தையா முதலியார் 1925 நீதி கட்சி, அந்த நீதி கட்சியினுடைய அடிமான கொள்கையே இந்த வகுப்பாரி உரிமை தான். இது அந்த காலத்தில் பனகல் ராஜா, பொப்பிலி அரசர் எல்லாருமே ஏற்றுக்கொண்டு இதுக்காக போராடினாங்க. பிரிட்டிஷ் காலத்தில் இதை செய்ய முடிந்தது. ஆனால் சுதந்திர இந்தியாவில் இந்த கம்யூனல் ஜீவோ, இந்த வகுப்பாரி உரிமையை ஃபுல்லாக எடுத்து இடஒதுக்கீடுக்கு எதிரான ஒரு சிஸ்டத்தை கொண்டு போயிட்டு இன்னைக்கு பிசி, எம்பிசி, எஸ்சின்னு வச்சுக்கிட்டு இவங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கிது, எஸ்சி கிடைக்கிது, எம்பிசினா கிடைச்சிரும், இவங்க இப்படிங்கிற ஒரு தேவையில்லாத ஒரு புரிதல் இல்லாத பகைமை உணர்ச்சி வர்றதுக்கு இது காரணமாக கூட அமைஞ்சிருச்சு. ஆகவே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து யார் யார் எத்தனை இடஒதுக்கீடு எவ்வளோ விழுக்காடு வாங்கியிருக்காங்க, எண்ணிக்கையில் அவங்க எத்தனை விழுக்காடு இருக்காங்க, இப்போ அதிகாரத்தில் எவ்வளோ இருக்காங்க. இப்போ மீனவர்கள் எடுத்துக்கோங்க, தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறாங்க. மீனவர்கள்லாம் மீன் பிடிப்பவர்கள் மட்டும் இல்லை, அதே மீனவ சமுதாயத்தில் அந்த தொழில் செய்யாத டாக்டர், இன்ஜினியர், பிஏ படிக்கிறவங்களும் மீனவர்கள் தான். அதையெல்லாம் கணக்கெடுத்து அதில் எத்தனை பேர் டாக்டர் ஆயிருக்காங்க, எத்தனை மந்திரிகள் வந்திருக்கிறாங்க, எத்தனை high court judge, supreme court judge வந்திருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜெலாம் எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை. அப்போ அவங்க ஒரு 6 விழுக்காடு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. 6 விழுக்காடுல அவங்க ஒரு 1.5-2% நல்ல அதிகார மையத்தில் இருக்கிறாங்களா, பெரிய பொறுப்பில் இருக்காங்களா அப்படிலாம் கணக்கெடுத்து அது இல்லைன்னா அதற்கான மேம்பாடு என்ன, மீனவர் சமுதாய மக்களுக்கு இடஒதுக்கீடு தனி தொகுப்பாக யார் யாரையெல்லாம் சேர்த்து கொடுக்கலாம், வண்ணார் சமுதாயம், நாவிதர் சமுதாயம், குயவர் சமுதாயம், மீனவர்கள், இவர்களையெல்லாம் கணக்கிட்டு ஒரு தொகுப்பாக கொடுக்கலாமா, இந்த மாதிரியான ஆய்வுகளை செஞ்சு நம்ம கொண்டு வந்தோம்னா தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் உண்மையில் இந்த சாதியின் அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதன் அடிப்படையில் உரிமை அப்படின்பது ஒரு சரியான முறையாக இருக்கும். இதுதான் சரியான சிஸ்டமாக இருக்கும். நீ மேலே நான் கீழே, அவனுக்கு கொடுத்துட்டாங்க இவன் கொடுக்கலன்னு இந்த பொய் பரப்புரைகளை சில பேர் திட்டமிட்டு பண்ணுவாங்க இந்த ரிசர்வேஷன் சிஸ்டத்தில். ஆனால் அவர்கள்ட்ட கேளுங்க, அப்போ இந்த சிஸ்டத்தை ஒழிச்சிட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து யார் யார் எந்தெந்த எண்ணிக்கையில் இருக்கோமோ அந்த அளவுக்கு கொடுத்துருவோமான்னு கேளுங்க, அதுக்கும் ஒத்துக்க மாட்டாங்க. bjp கேளுங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு ஒத்துக்க மாட்டாங்க.
ஸோ ஏன்னா அவர்களுக்கு தெரிஞ்சிடும் யார் எந்த குறிப்பிட்ட சமூகம் மட்டுமே எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பல பேர் இந்த சாதி அமைப்பில் பாதிக்கப்பட்டிருக்காங்கங்கிற உண்மை வெளியே வந்துடும். ஆகவே அவர்கள் அதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். இந்த நிலையில்தான் சாதி வாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்ற கோரிக்கையை நிதிஷ் அழுத்தமாக வலியுறுத்துகிறார். திமுக அவர்களுடைய அடிமான கொள்கையே சாதிவாரி கணக்கெடுப்புனால அவர்கள் அதை முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி bjpயில் இருந்தாலும் அந்த கொள்கையை சொல்கிறாங்க. ஆனால் அவங்க திமுக நோக்கி தான் கேள்வி கேட்குறாங்க. அதை நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க வேணாம். இப்போ பாஜக கூட்டணியில் இருக்கிற பாமகவின் அடிநாத கொள்கை சாதிவாரி கணக்கெடுப்பு, நிதிஷினுடைய அடிநாத கொள்கை சாதிவாரி கணக்கெடுப்பு. பாமக வந்து அழுத்தம் கொடுக்குற இடத்துல இல்லை, ஏன்னா அவங்கள்ட்ட எம்பி சீட் இல்லை. ஆனால் நிதிஷ் நினைச்சா அழுத்தம் கொடுக்க முடியும். தமிழ்நாடு அரசும் அதுக்கு வந்து இது பண்ணியிருப்போம். என்ன கேட்டால் நிதிஷ் வேற கூட்டணியில் இருந்தாலும் stalin, ராகுல் போன்றவர்கள் நிதிஷுடன் இந்த விஷயத்தில் கைகோர்க்கணும். நிதிஷுடன் இதில் நம்ம கைகோர்த்து இந்த கோரிக்கையை அழுத்தணும். பரவாயில்ல, நீங்கள் Modi யோடையே இருங்க, ஆனால் இந்த கோரிக்கையை அழுத்தம் கொடுங்க அப்படின்னு நிதிஷுடன் ஒரு சமூக நீதி கூட்டணியை ராகுல் அவர்களும் stalin அவர்களும் வைத்துக் கொண்டால் உண்மையில் சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறத இந்தியா முழுவதும் நடத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக நீதி புரட்சியை நம்ம நடத்த முடியும். அதுக்கு தமிழ்நாடு போடுகின்ற தீர்மானங்கள் வந்து ஒரு வித்தா அமையட்டும். அந்த வித்து வந்து இந்தியா முழுவதும் ஆலமரமாக பறஞ்சு கிளை விரித்து போய் எல்லா மக்களுக்கும் எந்த அடிப்படையில், அதான் சொல்கிறேன், எந்த அடிப்படையில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் பிராமின்ஸ் அல்லாத ஃபார்வர்டு கம்யூனிட்டி, சைவ புலமார், சைவ செட்டியார், அவர்களுக்கும் அவர்கள் எண்ணிக்கையின் அடிப்படையில் எத்தனை விழுக்காடு இருக்காங்கன்னு பார்த்து, எவ்வளோ முன்னேறி இருக்காங்கன்னு பார்த்து அந்த எண்ணிக்கையில் அவர்களுக்கான இடஒதுக்கீடு எல்லா சமுதாய மக்களுக்கும் கொடுப்போம். அதுதான் சரி. அது மட்டும் இல்லை, சாதிவாரி கணக்கெடுப்புனாலே ஒரு பரப்புரை வரும், இதெல்லாம் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு தான், பிசிக்கு தான், இதனால என்ன எஸ்சிக்கு என்ன லாபம், ஒவ்வொரு பிசியும் தான் ஜாதி எண்ணிக்கை தெரிஞ்சு தலித் ஒடுக்குமுறை நடக்கும்னு ஒரு பரப்புரையை செய்கிறாங்க. அதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னால் பட்டியல் சமூகத்தினரை சேர்ந்தவங்களுக்கான இடஒதுக்கீடு எண்ணிக்கையை எடுத்து 18 விழுக்காடு தமிழ்நாட்டில் இருக்குன்னா அவங்க அநேகமாக 23லேருந்து 24 விழுக்காடு இருப்பாங்க. தமிழ்நாட்டில் வந்து வட தமிழகத்தில் மட்டும் அவ்வளோ அடர்த்தியாக ஆதி திராவிடர் இருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் சேர்த்தா கண்டிப்பாக அவர்கள் 13 விழுக்காடு கிட்ட வருவாங்க. அவர்கள் மட்டுமே 13 விழுக்காடுனா அப்போ தேவேந்திர குல வேளாளர்கள், அருந்ததியர்கள்லாம் சேர்த்தீங்கன்னா 22, 23 விழுக்காடு வருவாங்க. அதற்குள் புதிரை வண்ணார்கள் இன்னும் பாதிக்கப்பட்டவர்களாக எஸ்சி பட்டியலில் இருக்கிறாங்க. புதிரை வண்ணார்கள் இருக்கிறதுலே இந்த சாதிய அடுக்கிலேயே மிகவும் கீழ் அடிமூட்டையாக இருக்கிறார்கள். பட்டியல் சமூகத்தினராலே பாதிக்கப்படக்கூடிய நிலையில் அவங்க இருக்கிறாங்க. புதிரை வண்ணார்களை பற்றி நான் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த சமுதாய மக்களுக்கெல்லாம் நீங்கள் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தாதான் இந்த புதிரை வண்ணார்னு ஒரு கூட்டம், அவங்க ரொம்ப மைக்ரோஸ்கோப்பி, எண்ணிக்கையிலையும் குறைவு, சமூக அந்தஸ்தும் இல்லை, பொருளாதார பலமும் இல்லை, சரி அதிகார பலம், அரசியல் பலம், மாவட்ட செயலாளர் இதெல்லாம் எதுவுமே அந்த சமூகத்தினருக்கு தரமாட்டாங்கன்னா அரசியல் கட்சிகளும் கைவிட்டு, சமூகமும் அவர்களை கைவிட்டு, பொருளாதார பலமும் இல்லாமல் எண்ணிக்கையிலையும் குறைவா, எதற்குமே தாட்டியம் செய்ய முடியாத நிலையில் இருக்கின்ற அந்த புதிரை வண்ணார்களுடைய நிலை தான் என்ன, அவர்களுக்கு எண்ணிக்கை எவ்வளோ இருக்காங்க, இடஒதுக்கீடு எவ்வளோ இருக்குது, அவருடைய கல்வி பொருளாதாரம் எத்தனை பேர் 10ஆம் வகுப்பை தாண்டி இருக்கிறாங்க, இதையெல்லாம் நம்ம பார்த்து அதற்குள் இடஒதுக்கீடு தரலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு பட்டியல் சமூகத்தினுடைய 18 விழுக்காடையும் 25 விழுக்காடை ஏற்றுவதற்கு வாய்ப்பாக அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பயன்படுத்தணும். இது ஒரு பிசிக்குன்னு சொன்னாலுமே சாதி தலித்துகளுக்கு தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எடுக்கும்போது அவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப 18 வந்து அதிகப்படுத்துவதற்கான இது பண்ணணும். இது விடுதலை சிறுத்தைகளினுடைய கோரிக்கையாகவும் இருந்தது. இதுவும் சரியான கோரிக்கை தான். அப்படி பண்ணும்போது தான் பட்டியல் சமூகத்தில் எவ்வளோ பேர் இன்னும் முன்னேறாமல் இருக்காங்க, எந்தெந்த சமூகங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காம இருக்குங்கிற விஷயங்களும் கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம். அதே போல் நான் தமிழ் குறவர்களை பற்றி அதிகம் பேசியிருக்கேன். குருவிக்காரர்கள் அல்ல, நரிக்குறவர் அல்ல, தமிழ் குறவர்களுக்கே அங்கீகாரம். மலைக்குறவர், தமிழ் குறவர்ன்னு இருக்கிறாங்க. அவங்களும் ஒரு போர்க்குடி சமூகம். அவங்க வந்து தொடர்ச்சியாக பிரிட்டிஷ் காலத்திலிருந்து சனாதன கருத்திலிருந்து எல்லாவற்றிலும் பாதிக்கப்பட்டு இன்று வரையும் நாடோடிகளாக ஒரு சரியான அரசியல் அங்கீகார அடையாளம், ஒரு பொருளாதாரம் பெறாமல் இருக்கக்கூடிய சமுதாயமாக தமிழ் குறவர்கள், மலைக்குறவர்கள், குறவர் இன தலைவன் முருகன் கும்புறாங்க இல்லையா, அந்த சமுதாய மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இவர்கள் இப்படி பேசிட்டே போகலாம். பல்வேறு சமுதாய மக்களுக்கு உரிமை கிடைக்க வேண்டும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். அதுக்கு stalin வந்து தொடக்க சொல்லி போட்டார். nitishkumar ஏற்கனவே ஆதரவாக இருக்கிறார். பாஜக கூட்டணியிலேயே 2 கட்சி சாதிவாரி கணக்கெடுப்பை அழுத்தம் தருகிறது. காங்கிரஸ் போன்ற கட்சிகள் நீங்கள் நிதிஷுடன் சேர்ந்து கைகோர்த்து இந்த விஷயத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு ஒரு கருத்தியல் தளத்தில் போகணும். பவர் பாலிடிக்ஸில் அவங்க அமைச்சரவை பெறுறாங்க, Modi க்கு நெருக்கடி தர்றாங்கிறது செகண்டரி. கருத்தியல் தளத்தில், சமூக நீதி தளத்தில் காங்கிரஸ், திமுக, nitishkumar 3 பேரும் ஒரு அணியில் நின்று இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை இந்தியா முழுவதும் சாத்தியப்படுத்தணும். அதுக்கு பாஜக கூட்டணியில் இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற கட்சிகள் ஆதரவு தரணும். அதுதான் சரியான சமூக நீதியாக இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் பிரச்சனையில் எல்லா கட்சியிலும் ஆதரவு தருவாங்க. இந்திய அளவில் இதை முன்னெடுத்து செல்லணும் அப்படிங்கிறது தேவை இருக்கிறது. நம்மை போன்ற ஊடகவியலாளர்கள் அதற்கான முன் எடுப்பை, முன்னகர்வை எடுத்து செல்லணும் அப்படிங்கிறது நம்ம ஜீவா டுடேயினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு கருத்தியல் தொடர்பான காணொளிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.